வணக்கம். தமிழக ஹையர் கூட்ஸ் ஓனர் அசோசியேஷன் வடக்கு பகுதி கலந்தாய்வு கூட்டம் கோவை துடியலூர் அருகே உள்ள கிருஷ்ணா ஹாலில் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு மாவட்ட தலைவர் தங்கவேல் தலைமை தாங்கினார். A R furniture Aliyar, V K sound service Velu, Priya sound service ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் மாவட்ட துணைத் தலைவர் கண்ணன், பந்தல் ராஜேந்திரன் அனைவரையும் வரவேற்று பேசினார். மாநில பொறுப்பாளர் ரவி சவுண்ட் சர்வீஸ் தினகரன் சிறப்புரையாற்றினார். இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் வரும் ஜூலை மாதம் துடியலூரில் சங்க மாநாடு மற்றும் முப்பெரும் விழா பிரம்மாண்டமாக நடத்துவது, தங்களிடம் பணிபுரியும் தொழிலாளர்களுக்கு இன்சூரன்ஸ் செய்வது, வடக்கு பகுதியில் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் ஆதார் திருத்த முகாம் நடத்துவது உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இக்கூட்டத்தில் புதிய சங்க உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை வழங்கப்பட்டது. மேலும் வடக்கு பகுதிக்கான பொறுப்பாளர்கள் மற்றும் நிர்வாகிகள் தேர்வு செய்யப்பட்டனர். இதில் வடக்கு பகுதி தலைவராக துடியலூர் ramesh, துணைத் தலைவராக துடியலூர் பரணி, செயலாளராக ரத்னபுரி அலெக்ஸ், ஆலோசகர்களாக சோமசுந்தரம் மற்றும் V K sound service Velu ஆகியோர் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். அதேபோல் துடியலூர் பகுதி பொறுப்பாளர்களாக சுந்தரம் சவுண்ட் சர்வீஸ் சரவணகுமார், ஸ்ரீ விநாயகா பந்தல் நிலைய ராஜேஷ், பாலாஜி டெக்கரேட்டர்ஸ் பழனிசாமி, கொங்கு பர்னிச்சர் சுப்பிரமணியம் ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டனர். பெரியநாயக்கன்பாளையம் பகுதி பொறுப்பாளர்களாக Rajendra sound service Vinayagam, Dinesh lights and sound Dinesh, Sri Ranga sound service Vinodkumar ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டனர். கவுண்டம்பாளையம் பகுதி பொறுப்பாளர்களாக M R M sound service Ramesh, Selvi sound service Anbu, J S decoration Stephen, Anbu sound service Anbu உள்ளிட்டோர் தேர்வு செய்யப்பட்டனர். மேலும் ரத்னபுரி பகுதி பொறுப்பாளர்களாக divine sound service Alex, Amul tent Amul, Priya sound service Sami ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டனர். இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் வடக்கு பகுதிக்கு உட்பட்ட துடியலூர், கவுண்டம்பாளையம், பெரியநாயக்கன்பாளையம், ரத்னபுரி, தடாகம், கணுவாய், கணபதி உள்ளிட்ட பகுதிகளில் சவுண்ட் சர்வீஸ் மற்றும் பர்னிச்சர் கடைகள் வைத்திருக்கும் உரிமையாளர்கள் கலந்து கொண்டனர். மாவட்ட செயலாளர் குமார் சவுண்ட் சர்வீஸ் நந்தகோபால் நன்றி கூறினார். இறுதியில் அனைவருக்கும் மதிய உணவு பரிமாறப்பட்டது. நன்றி.